சரி, இன்னைக்கு நாம பார்க்க போறது அறிவியலோட அடித்தளத்தையே மாத்தி அமைச்ச ஒரு ஐடியா பத்தி. அந்த ஐடியாவை கொடுத்தவரோட பேரு சோஃபஸ் லீ. சொல்லப்போனா இது வரலாற்றோட பக்கங்கள்ல நாம கவனிக்காம விட்ட ஒரு பெரிய ஜீனியஸோட கதை.
ஐன்ஸ்டீனோட ரிலேட்டிவிட்டி தியரி அப்புறம் குவாண்டம் மெக்கானிக்ஸ், இது ரெண்டும் தான் இன்னைக்கு இருக்கிற அறிவியலோட ரெண்டு பெரிய தூண்கள் இல்லையா? ஒன்னு பிரபஞ்சத்தோட பெரிய பெரிய விஷயங்களை பத்தி பேசுது, இன்னொன்னு கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன அணுக்கள் உலகத்தை பத்தி பேசுது. பாக்குறதுக்கு ரெண்டும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருந்தாலும் இது ரெண்டையும் இணைக்கிற ஒரு ரகசிய மொழி இருக்கு. அது என்னன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
அதுதாங்க சிமெட்ரி, அதாவது சமச்சீர்மை. இயற்கையோட விதிகளை கட்டுப்படுத்துற ஒரு ஆழமான மறைக்கப்பட்ட ஒரு ஒழுங்குது. நீங்க பிரபஞ்சத்துல எங்க பார்த்தாலும் நட்சத்திரங்களோட இயக்கத்துல இருந்து அணுக்களோட ஆட்டம் வரைக்கும் இந்த சிமெட்ரி ஒரு மொழி மாதிரி எல்லாத்தையும் இயக்குது.
அப்போ பிரபஞ்சத்தோட இந்த பவர்ஃபுல் மொழியோட ரூல்ஸை எழுதுனது யாரு? இந்த மொத்த கணித உலகத்தையுமே உருவாக்குன அந்த ஆள் யாரு? வாங்க, அவரை பத்தி தான் நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம்.
நம்ம கதையோட ஹீரோ சோஃபஸ் லீ. இவர் யாருன்னா 19ஆம் நூற்றாண்டுல நார்வேல இருந்து வந்த ஒரு கணித மேதை. ரொம்ப அமைதியான ஒரு இடத்துல இருந்து வந்தவர் தான். ஆனா அவரோட யோசனைகள் உலகத்தையே உலுக்க போகுது.
அவரோட முழு பேர் மரியஸ் சோஃபஸ் லீ. 1842ல பிறந்து 1899ல மறைஞ்சிருக்காரு. இவரை எதுக்கு இன்னைக்கும் நாம ஞாபகம் வச்சிருக்கோம்னா, லீ குரூப்ஸ் அப்புறம் கண்டினியூவஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அதாவது தொடர்ச்சியான உருமாற்றங்கள்னு ரெண்டு பெரிய கான்செப்டுக்காக தான்.
ஆரம்பத்துல லீ ஒரு டீச்சரா தான் ட்ரைனிங் எடுத்தாரு. ஆனா ஜியாமெட்ரி, அதாவது வடிவவியல் மேல அவருக்கு இருந்த ஒரு அடங்காத ஆர்வம் அவரை கணக்குக்குள்ள ஆழமா இழுத்துட்டு போயிடுச்சு. அவரோட ஃப்ரெண்ட் ஃபெலிக்ஸ் கிளெயின் கூட சேர்ந்து வேலை செஞ்சது அவரோட ஆரம்ப கால யோசனைகளை உருவாக்குறதுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். லியோவோட அந்த மிகப்பெரிய பிரேக் த்ரூ என்ன? கணித உலகத்தையே புரட்டி போட்ட அந்த ஐடியா என்னவா இருக்கும்?
சிம்மெட்ரி பத்தின பழைய ஐடியாவுக்கும் லியோவோட புது ஐடியாவுக்கும் என்ன வித்தியாசம் பாருங்களேன். ஒரு சதுரத்தை எடுத்துக்கோங்க. அதை நீங்க 90 டிகிரி திருப்புனா அது திரும்பவும் அதே மாதிரி தான் தெரியும். இதுக்கு பேரு டிஸ்கிரீட் சிமெட்ரி, அதாவது தனித்த சமச்சீர்மை. ஆனா ஒரு கோளத்தை எடுத்துக்கோங்க. அதை நீங்க எவ்வளவு சின்ன ஆங்கிள் சுத்தினாலும் சரி, அது எப்பவும் ஒரே மாதிரி தான் தெரியும். இதுக்கு முடிவே இல்ல. இதுதான் லியோவோட புரட்சிகரமான கண்டினியூவஸ் சிமெட்ரிங்கிற கான்செப்ட்.
இந்த மாதிரி கண்டினியூவஸா இருக்கிற சிமெட்ரிய சரியா விவரிக்க ஒரு கணித மொழி வேணும் இல்லையா? அதுக்கு அவர் வச்ச பேர் தான் லீ குரூப். இது சும்மா நின்னுட்டு இருக்கிற உருவங்களை பத்தி மட்டும் பேசல, இயக்கத்துல, அதாவது மோஷன்ல இருக்கிற சிஸ்டம்ஸோட தொடர்ச்சியான சிமெட்ரியையும் இது விளக்குது.
சரி, ஏதோ லீ குரூப்னு சொல்றீங்க. ஆனா இதோட உண்மையான பவர் எங்க இருக்கு தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற நவீன அறிவியலோட அஸ்திவாரமே இதுதான். உதாரணத்துக்கு 3Dல ஒரு பொருள் எப்படி சுத்துதுங்கிறத SO3ங்கிற லீ குரூப் சொல்லுது. ஐன்ஸ்டைனோட ரிலேட்டிவிட்டி தியரியில இடத்தையும் நேரத்தையும் இணைக்கிற லோரன்ஸ் குரூப்பும் ஒரு லீ குரூப் தான். இன்னும் ஆழமா போனா குவார்க்ஸ் மாதிரி சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் எப்படி ஒன்னோட ஒன்னு பேசுதுன்னு சொல்ற SU3 குரூப்பும் ஒரு லீ குரூப் தான். பாத்தீங்களா, எல்லாமே லீ குரூப்ஸ் தான்.
ஆனா இந்த மகத்தான தியரி எல்லாம் அவ்வளவு சுலபமா வந்துடல. லீ அவரோட வாழ்க்கையில சந்திச்ச போராட்டங்களும் கஷ்டங்களும் ரொம்ப அதிகம்.
லீயோட பாதை பூக்களால் நிறைஞ்சதா எல்லாம் இல்ல. ரொம்ப கடுமையான உடல்நல பிரச்சனைகள், மனசையே அரிச்சு எடுக்கிற டிப்ரெஷன்னு ஒரு பெரிய போராட்டத்தை அவர் நடத்தியிருக்கிறாரு. அவரோட ஐடியாஸ்லாம் அவர் வாழ்ந்த காலத்தை விட ரொம்ப அட்வான்ஸ்டா இருந்துச்சு. அதனால கூட இருந்த மத்த கணித மேதைகளால அதை புரிஞ்சுக்கவே முடியல. இதனால கல்வி உலகத்துல அவர் ரொம்பவே தனிமைப்படுத்தப்பட்டார். இந்த அழுத்தம் எல்லாம் ஒரு கட்டத்துல அதிகமாகி அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற நிலைமைக்கு கூட போயிருக்கிறார்.
ஆனா இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலயும் அந்த மாமனிதரோட மூளை மட்டும் ஓயவே இல்ல. அந்த போராட்டங்களுக்கு நடுவுல தான் அவரோட மாஸ்டர் பீஸான தியரி ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் குரூப்ஸ 3 பெரிய வால்யூம்களா வெளியிட்டாரு. இது வெறும் ஒரு கணக்கு புத்தகம் கிடையாது, இது மனுஷனோட மன உறுதிக்கான ஒரு நினைவு சின்னம்.
சரி, இதெல்லாம் வரலாறு. ஆனா இன்னைக்கு நாம வாழ்ற உலகத்துல அவரோட வேலைக்கு என்ன மதிப்பு, அதோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். லீயோட கணக்கு எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. ஐன்ஸ்டைனோட ஜெனரல் ரிலேட்டிவிட்டி, குவாண்டம் மெக்கானிக்ஸ் ரெண்டுமே லீயோட ஐடியாஸ் மேல தான் நிக்குது. அதோட முடியல. இன்னைக்கு இருக்கிற roboticsல ஒரு ரோபோ எப்படி துல்லியமா நகரணும்னு முடிவு பண்றதுக்கும் சரி, artificial intelligenceல நியூரல் நெட்வொர்க்ஸை உருவாக்குறதுக்கும் சரி, எல்லாத்துக்கும் அடிப்படை லீயோட தியரி தான். கடைசியா ஒன்னு சொல்றேன், சிமெட்ரியா புரிஞ்சுக்கிறதுனா அது பிரபஞ்சத்தையே புரிஞ்சுக்கிற மாதிரி. அந்த மொழியை நமக்கு கொடுத்தவர் தான் சோஃபோஸ் லீ. இந்த ஒரு வரி அவரோட பங்களிப்போட ஆழத்தை ரொம்ப அழகா சொல்லுது இல்லையா?
சோஃபஸ் லீயை போலவே நம்ம கண்ணுக்கு தெரியாம பின்னணியிலிருந்து நம்ம உலகத்தை வடிவமைக்கிற மேதைகள் இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.